Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல பதினெட்டு சித்தர்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா இடைக்காட்டு சித்தர். இவருடைய வரலாறு, இவருடைய தியான செயல், இவருடைய பூஜைகள் மற்றும் இவருடைய பூஜை முறைகள், இவருடைய பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடைக்காட்டு சித்தர். இடைக்காட்டு திருமாலின் அவதாரம் என்பது சிலரது கொள்கை. இவர் தொண்டை மண்டலத்தில் இடையன் திட்டு, அதாவது இடையன் மேடு என்னும் ஊரில் பிறந்தவர் என்றும் வேறு சிலர் கூறுவர். இவர் ஆடு மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டிருந்தார். ஆடுகளை மேய விட்டுவிட்டு ஒரு மரத்தடியில் சிந்தை ஒடுங்கியவராய் சிவயோக நிலையில் நின்று விடுவார். இவர் இவ்வாறு நின்று கொண்டிருக்கையில் ஒரு நாள் வான் வழியாக சென்று கொண்டிருந்த சித்தர் ஒருவர் இடைக்காட்டரை கண்டு கீழே இறங்கி வந்து, மகனே, நீ எதை பற்றி சிந்தனையில் இருக்கிறாய் என்றார். சுய நினைவுக்கு வந்த இடைக்காட்டார் அந்த சித்தரை வணங்கி பால் சித்தரை வணங்கி பால் முதலியன கொடுத்து தாகம் தீர்த்தார். சித்தரை வணங்கி பால் முதலியன கொடுத்து தாகம் தீர்த்தார். மனம் மகிழ்ந்த சித்தர் இடைக்காடருக்கு வைத்தியம், ஜோதிடம், ஞானம், யோகம் ஆகியவற்றை உபதேசம் செய்தார். அன்று முதல் இடைக்காட்டர் சித்தரானார். தமது ஜோதிட திறமையால் இன்னும் சிறிது காலத்தில் பன்னிரண்டு வருடங்கள் பெரும் பஞ்சம் வரப்போகும் நிலையை அறிந்தார். முன்னெச்சரியா முன்னெச்சரிக்கையாக எக்காலத்திலும் கிடைக்கக்கூடிய எருக்கை இலை போன்றவற்றை தன் ஆடுகளுக்கு தின்ன பழக்கினார். கெடாமல் இருக்கக்கூடிய குறுவரகு தானியத்தை சேற்றோடு கலந்து குடிசை சுவர் எழுப்பினார். இடைக்காட்டார் எதிர்பார்த்தபடியே பஞ்சம் வந்தது. உயிரினங்களும் புல் பூண்களும் அழிந்தன. எருக்கை இலை போன்ற அழியாதிருந்த தாவரங்களை ஆடுகள் தின்று உயிர் வாழ்ந்தன. எருக்கை இலை தின்றதால் ஏற்பட்ட திணவை போக்க ஆடுகள் சுவரில் தேய்க்கும். அப்பொழுது உதிரும் குறுவரகை ஆட்டுப்பாலில் காய்ச்சி உண்டு இடைக்காட்டர் உயிர் வாழ்ந்தார். பெரும் பஞ்சத்தால் உயிர்களெல்லாம் அழிய தொழிய அழிந்தொழிய இடைக்காடாரும் அவருடைய ஆடுகளும் உயிருடன் இருப்பதை பார்த்து வியந்த நவகிரகங்கள் இடைக்காடரை காண வந்தார்கள். இடைக்காடர் மிகவும் மகிழ்ந்து, விண்ணுலக வாசிகளான நீங்கள் என் குடிசைக்கு வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி என்று கூறி ஆட்டுப்பாலையும் வரகு சாதத்தையும் அவர்களுக்கு வழங்கினார். பாலில் சமைத்த சாதத்தை உண்டு அந்த மயக்கத்தில் அப்படியே உறங்கிவிட்டனர். நவகிரகங்கள் மயங்கி கிடப்பதை கண்ட இடைக்காட்டார் மாறுபட்ட உலகத்தையே வருத்திய கோள்களை மழை பெய்வதற்கு ஏற்றவாறு மாற்றி படுக்க வைத்தார். உடனே வானம் இருண்டது. நல்ல மழை பொழிந்தது. ஆறுகளும் ஏரிகளும் நிரம்பி வழிந்தன. பூமி குளிர்ந்தது. மழையின் குளுமை உணர்ந்த நவகிரகங்கள் விழித்து பார்த்தார்கள். நாட்டின் பஞ்சத்தை நீக்கிய சித்தரின் அறிவுத்திறனை கண்டு வியந்து பாராட்டினார்கள். அவருக்கு வேண்டிய பல வரங்களை கொடுத்து ஆசிர்வதித்து சென்றார்கள். இடைக்காடார் நெடுங்காலம் வாழ்ந்து வருடாதி நூல்கள், மருத்துவ நூல்கள் போன்றவற்றை எழுதினார். மேலும் இவர் தத்துவ பாடலையும் இயற்றினார்.
மிகவும் செருக்குடன் இருந்த ஏக சந்த கிராகி, தூவி கந்த கிராகி போன்றவர்களை ஊசிமுறி என்ற சங்க பாடல் மூலம் அடக்கினார். இவருடைய காலம் சங்க காலம். இடைக்காடரின் ஞான சூத்திரம் எழுபது என்ற நூல் மிகவும் சிறப்புடையது. இவர் திருவண்ணாமலையில் சமாதி அடைந்தார். ஜனன சாகரத்தில் சமாதி அடைந்தது என்றும் போகர் கூறுகிறார். இவருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இவருடைய தியான செயல் என்னன்னு பார்க்கலாம். ஆயனராய் அவதரித்து ஆண்டியாய் உருதரித்து அபலைகளுக்கு அருளிய கோனார் பெருமானே, ஓடுகின்ற கிரகங்களை கோடு போட்டு படுக்க வைத்த பரந்தாமனின் அவதாரமே, மண் சிறக்க விண் சிறக்க கடைக்கண் திறந்து காப்பீர் இடைக்காட்டர் சுவாமியே. இதுதான் இவருடைய தியான செயல். இன்னொரு முறை அதை பார்க்கலாம். ஆயனராய் அவதரித்து ஆண்டியாய் உருதரித்து அபலைகளுக்கு அருளிய கோனார் பெருமானே, ஓடுகின்ற கிரகங்களை கோடு போட்டு படுக்க வைத்த பரந்தாமனின் அவதாரமே, மண் சிறக்க விண் விண் சிறக்க கடைக்கண் திறந்து காப்பீர் இடைக்காட்டர் சுவாமியே. இதுதான் இவருடைய தியான செயல். இப்போ இவருடைய பூஜை முறைகள் என்னன்னு பார்க்கலாம். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அம்மஞ்சள் பலகையின் மேல் ஸ்ரீ இடைக்காட்டு சித்த சுவாமியின் படத்தை வைத்து அப்படத்திற்கு முன் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்துவிளக்கில் தீபமேற்றி வைக்க வேண்டும். முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டப்பட்டிருக்கும் தியான செயலை கூறி கண்மூடி மனமுருகி கூற வேண்டும். பின்வரும் போற்றிகளை பதினாறு போற்றிகளை கூறி தென்னம்பூ மல்லிகைப்பூ புஷ்பங்கள் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். பின்னாடி இருக்க அந்த பதினாறு போற்றிகள் என்னன்னு பார்க்கலாம். கிருஷ்ணனை தரிசிப்பவரே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, பஞ்சத்தை போக்குபவரே போற்றி, இளநீர் பிரியரே போற்றி, உலக ரட்சகரே போற்றி, அபயவரதம் உடையவரே போற்றி, மருந்தின் உருவமானவரே போற்றி, பூலோக சூரியனே போற்றி, ஒளிமயமானவரே போற்றி, கருவை காப்பவரே போற்றி, ஸ்ரீம் பீஜாட்சரத்தில் வசிப்பவரே போற்றி, கால்நடைகளை காப்பவரே போற்றி, ஸ்ரீ லட்சுமியின் கருணை அளிப்பவரே போற்றி, அங்குசத்தை உடையவரே போற்றி, தேவலீலை பிரியரே போற்றி, எல்லாம் வல்ல வனத்தில் வசிக்கும் ஸ்ரீ இடைக்காட்டு சித்தர் சுவாமியே போற்றி போற்றி. இவ்வாறு பதினாறு போற்றிகளையும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் இடைக்காடார் சித்தர் சுவாமியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். அதன் பின்பு நெய்வேதனமாக இளநீர், பால், பழம், தண்ணீர் வைக்க வேண்டும். பின்னர் உங்கள் பிரார்த்தனை மனமுருகி கூறி வேண்டவும். நிறைவாக தீபாரதனை காட்ட வேண்டும். இது இதுதான் நம்ம இடைக்காட்டு சித்தரை பூஜிக்கின்ற முறைகள். இப்படி இடைக்காட்டு சித்தரை நம்ம பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இவர் நவகிரகங்களின் புதன் பகவானை பிரதிபலிப்பவர். இவரை முறைப்படி வழிபட்டால் ஜாதகத்தில் உள்ள புதன் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கல்வியில் தடை, சரியாக படிக்க முடியாத நிலை இவையெல்லாம் அகலும். வியாபாரிகளுக்கு உள்ள பிரச்சனைகள் நீங்கி வளம் பெருகும். கற்பனை திறன், கவித்திறன் கைகூடும். அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய வருமான வரி, சொத்து வரி, தொழில் வரி ஆகியவற்றில் உள்ள பிரச்சனைகள் தீரும். புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை வரம் கிட்டும். கல்வி கூடங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் ஏற்படும் பிரச்சனைகள் விலகும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கும். இவருக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வணங்கலாம். இவரை பூஜை செய்ய சிறந்த நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமை. இவரை பூஜை பண்ணி இந்த பலன்களை நீங்களும் அடையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இதோட இந்த சித்தருடைய எல்லா கதைகளும் முடியுது. இனி நான் அடுத்த சித்தரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.